நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. 1 தீமோத்தேயு 6:11-21 முடிய. கடவுளின் மனிதனாகிய நீ இவற்றிலிருந்து தப்பி ஓடு. நீதி, இறைப்பற்று, நம்பிக்கை, மன உறுதி, பணிவு ஆகியவற்றை நாடி தேடு. விசுவாச வாழ்வு என்னும் போராட்டத்தில் ஈடுபடு. நிலைவாழ்வை பற்றிக்கொள். அதற்காகவே அழைக்கப்பட்டிருக்கிறாய். அதனை முன்னிட்டே பல சாட்சிகள் முன்னிலையில் விசுவாசத்தை சிறப்பாக அறிக்கையிட்டாய். அனைத்திற்கும் வாழ்வளிக்கும் கடவுளின் முன்னிலையிலும் போந்தியு பிலாத்துவின் முன் விசுவாசத்தை சிறப்பாக அறிக்கையிட்ட இயேசு கிறிஸ்துவின் முன்னிலையிலும் உனக்கு கட்டளையிடுகிறேன். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தோன்றும் வரையில் குறை சொல்லுக்கு இடம் தராமல் இந்த கட்டளையை அப்பழுக்கின்றி கடைபிடித்து வா. உரிய காலத்தில் பேரின்ப கடவுள் அவரை தோன்ற செய்வார். கடவுள் ஒருவரே வேந்தர், அரசருக்கெல்லாம் அரசர், ஆண்டவர்க்கெல்லாம் ஆண்டவர். அவர் ஒருவரே சாவை அறியாதவர், அணுக முடியாத ஒளியில் வாழ்பவர். அவரை கண்டவர் எவருமில்ல, காணவும் முடியாது. அவருக்கே என்றென்றும் மாண்பும் ஆற்றலும் உரித்தாகுக. ஆமென். இவ்வுலகில் செல்வர்களாய் இருப்பவர்களுக்கு இவ்வாறு கட்டளையிடு. அவர்கள் மேட்டின்மை உணர்வு கொள்ளலாகாது. நிலையில்லா செல்வத்தில் நம்பிக்கை வைக்காமல் நம்முடைய இன்பத்திற்காகவே எல்லாவற்றையும் நிறைவாக அளிக்கும் கடவுளை மட்டுமே எதிர்நோக்கி இருக்க வேண்டும். அவர்கள் நல்லதை செய்து நற்செயல்கள் என்னும் செல்வத்தை சேர்ப்பார்களாக. தங்களுக்குள்ளதை தாராள மனதோடு பகிர்ந்தளிப்பார்களாக. இவ்வாறு அவர்கள் தங்களது வருங்காலத்திற்கென்று நல்லதோர் அடித்தளமாக இச்செல்வத்தை சேமித்து வைப்பதால் உண்மையான வாழ்வை அடைய முடியும். தீமோத்தேயு, உன்னிடம் ஒப்படைக்கப்பட்டதை பாதுகாப்பாயாக.
உலக போக்கிலான வீண் பேச்சுகளிலிருந்து நாணம் என தவறாக பெயர் பெற்றிருக்கும் முரண்பாடான கருத்துகளிலிருந்தும் விலகி இரு. அந்த நாணத்தை பெற்றிருப்பதாக காட்டிக்கொண்ட சிலர் விசுவாசத்தை விட்டு விலகினார்கள். இறையருள் உங்களோடு இருப்பதாக. சிந்தனை. இங்கு பண ஆசை பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளதை நாம் பார்க்கின்றோம். ஆம், நம் தொடக்க நிலை ஆர்வம் குறைய குறைய நம் ஒவ்வொருடைய உள்ளத்திலும் பண ஆசை வலுத்து விடுகிறது. செல்வத்தில் பாதுகாப்பு உணர்வை தேடும்போது இறை நம்பிக்கை குறைவுபடுகிறது. நாம் ஒவ்வொருவரும் இத்தகைய அபாயத்திலிருந்து நம்மை நாம் காத்து கொள்ள வேண்டும். பணத்தை பெருகுவதே குறிக்கோளானால் எவ்வாறு கடவுளின் கருவியாக, கிறிஸ்துவின் சாட்சியாக நாம் செயல்பட முடியும்? எனவே இத்திருவருகை காலத்தில் இவ்வுலக வாழ்வை பற்றி சிந்தனை கொள்ளாமல் நாம் நீதியோடும் இறைப்பற்றோடும் நம்பிக்கை, மன உறுதி, பணிவு ஆகியவற்றை நாம் நாடி தேடுவோம். விசுவாச வாழ்வு என்னும் போராட்டத்தில் ஈடுபடுவோம். வாழ்வளிக்கும் நம் கடவுளின் முன்னிலையில் நாம் வாழ முயற்சிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.